வீட்டு பக்கம் இருக்கா?
எங்க வீட்டு
உங்க வீட்டு பக்கம் இருக்கா? அப்படியா? தொழிலால பாதிக்கப்பட்டது யாரு? கால் வந்துவாங்க. கல்யாண காலங்களை பற்றி கேட்டு வந்தது யாரு? பிள்ளைகளுக்கு கல்யாணத்தை பத்தி யாரும் கேட்டு வந்திருக்கீங்களா? இன்னும் ஒரு தடவை கால் வந்துட்டு வாப்பா. வந்திருக்கானா? பார்ப்போம். இவங்க இல்லை அது. சரி பார்ப்போம். 45 ஆண்டுகளுக்கு முன்னால உங்களுக்கு இந்த ஊரா?
இல்ல.
எந்த ஊரு?
மாயார் மயிலாடுதுறை.
ஆனாலும் குலதெய்வம் மட்டும் பேர் மாறாம நொண்டி அடிச்சுக்கிட்டு வராரா வீரனாரு முனியாண்டின்னு சொல்லி. உண்மைதானா? கால் வந்துட்டு வாங்க. யாருக்குடா கல்யாணம்? உனக்கு தானா? முடிச்சிடலாம் ஒரு வாரம். உன்னுடைய கடன்களை தீர்த்து தாரேன். 1.75 ஆண்டுகளாக பார்க்கிற தொழில மனவேதனையும் நஷ்டமும் வந்துகிட்டு இருக்கு. உற்ற நண்பர்கள்ட்டையும் பண விஷயமான பகையும் பிரச்சனைகளும் வந்துருச்சு. அதனால வழக்குகள் ஏற்படுமோங்கிற ஒரு சில குழப்பம் உள்ளத்துல இருக்கு. இடப்பெயர்தல் நல்லதா அல்லது வேற தொழிலை மாற்றிக்கிறது நல்லதாங்கிற மனக்குழப்பத்துல என்னைய பார்க்க வந்திருக்கீங்க. கால் வந்துட்டு வாங்க. ஆமா, இவங்களுக்கும் அதுக்கும் என்ன தொடர்பு? வராங்களா? கேட்டு பார்ப்போம். இப்போ நீங்கள் வேளாங்கண்ணி மாதா வராங்களே, போய் யாரும் கும்பிட்டீங்களா?
ஆமா.
எதுக்கு கும்பிட்டீங்க?
வீடு முடியல, கிரகப்பிரவேசம் பண்ணாம 2 வருஷமா இருக்குது.
அதனால கும்பிட்டு வந்தியா? கிரகப்பிரவேசம் முடிஞ்சிடுதா? கால் வந்துட்டு வா.
மாசி சிவராத்திரிக்கு அப்புறம் தான் நடக்கும்னு சொல்லிட்டு இப்போ வேலை.
கால் வந்துட்டு வா. மகாசக்தி வேளாங்கண்ணி மாதா, நீயும் வார நானும் வாரேன், யாருன்னு பார்க்கணும். கண்ணமுடுறா. இந்தா உனக்கு பணம் தாரேன். உன் வீடு வாசலையும் செம்மையாக்கியாச்சு, உன் தொழிலையும் வளமாக்கி.
பத்திரம் காணாம போச்சு.
ஒரு வாரத்துக்குள்ள கிடைச்சிடும். போயிட்டோம். கருப்பசாமிக்கு வா தம்பி. திருமணம் கல்யாணம். மணப்பாறை மாடு கட்டி மாய ஏறு. மணப்பாறை யாரு? மணப்பாறை. அடுத்த உத்தரவு மணப்பாறை இருக்கு. அடுத்த உத்தரவு மணப்பாறை.
திருவாரூர்ல போய் உட்காருங்க. அடுத்த ஊர்.
பையன் எப்படி இருக்காரு? நல்லா இருக்கானா? கால் வந்துட்டு வாங்க. மணப்பாறை யாருப்பா? மணப்பாறை. இன்னும் கொஞ்சம் அங்க தள்ளி போனா நான் விபூதி பூசத்துக்கு ஈஸியா இருக்கும்.
உன்னுடைய குடும்பத்துக்குள்ள போய் பார்த்தா உங்க குலதெய்வம் உங்க வீட்டுக்கு வரவே இல்லைடா. 3 ஆண்டு காலங்களாக உங்க தெய்வ நடமாட்டம் உங்க குடும்பத்துக்குள்ள வரல. அந்த 3 வருத்தமும் உன்னுடைய குடும்பத்துல தொழில், பணம், மன நிம்மதி, ஆரோக்கியம் இவை அனைத்துமே குறைந்திருக்கும். நீங்க உங்க வீட்டை வந்து வருத்தத்துக்கு ஒரு முறை பேணி காக்குதல்ல கூட உங்களால இப்ப காக்க முடியாது. இப்ப சுவர்கள் இருந்து எல்லாமே சீர்குலைந்த நிலையில் இருக்கிறது. காரணம், நிலையான வருமானத்தையும் தரணும், கல்யாணத்தையும் முடிக்கணும். உண்மையா இல்லையா? சரி, முதல்ல கல்யாணம் வேணுமா வருமானம் வேணுமா? பக்கத்துல வா. புரட்டாசி 3வது சனிக்கிழமைக்கு பிறகு தொழிலும் அமையும். ஐப்பசியில திருமணம் சம்பந்தமான காரியமும் வெற்றியாகும். நல்லா இருக்கும், ஐஸ்வர்யமா இருக்கும். சாப்பிட்டு போங்கப்பா. மணப்பாறை மாரியாத்தா கோயில் எங்க இருக்குடா? மாரியாத்தா கோயில் எங்க இருக்கு? கால் வந்துட்டு என்ன என்னென்ன? ஓ, யூடியூபுக்கு பிரச்சனை இருக்கு. கேட்ட வரம் தரவே. உங்க பேர் என்ன? விநாயகமூர்த்தி எங்க இருக்கார் பிள்ளையாரு? அதான் கேட்ட வரம் தரவே ஓடி வந்து கிண்கிணி சதங்கை கொஞ்சம்னு பாட்டு பாடினேன், விநாயகருடைய பாட்டு. கால் வந்துட்டுவான். கிண்கிணி சதங்கை கொஞ்ச பாடி வரும் நாட்டமுள்ளார் நட்பு நாடி வரும் நம்பிக்கை வைத்தவர்க்கு தேடி வரும் வாக்கு தரும் நல்வாழ்வும் தரும். இன்னொரு தரம் உன் இடத்துக்குள்ள போய் சுத்தி பார்க்கற வரை நீ காலில் விழுந்து வா. யாரு வா?
கிட்ட உட்காருங்க.
வீட்டுல எத்தனை பேரு?
6 பேர்.
பெரியவங்க எத்தனை பேரு?
2 பேர்.
60 வயசுக்கு பெரியவங்க.
ஒருத்தவங்க இருக்காங்க.
அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பத்தி இப்போ குழப்பம் இருக்கு.
சுகர் இருக்காங்க.
அவங்களுக்கு கொஞ்சம் உடல் தளர்ந்துருக்கு இப்போ. அதை பத்திய ஒரு மனநிலைகள் மாற்றத்துல இருக்கு. என்ன இன்னொரு சனி பகவான் அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்காரு. உனக்கு என்ன வேணும்னு கேளுடா, ஒரு வாரம் கொடுக்க சொல்லி உத்தரவு. என்னப்பா வேணும்?
அம்மாவோட சரியாகணும். கடன் பிரச்சனை தீரும்.
உங்க அம்மாவுடைய ஆயுளை காப்பாற்றி தருகிறேன். அதுதான் உடல்நிலை சரியில்லாத பத்தி பேசுறேன். வெற்றி ஆகிட்டார். நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு நீ வாட்டு முனைஞ்சுக்கிட்டா எப்படி? பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யாரு? பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யாரு? உடல்நிலை பற்றி கேட்க வந்தது யாரு? கடன்களை பற்றி தீர்க்கணும்னு கேட்க வந்தது யாரு? வாங்க. நீங்க மணப்பாறை இல்லையே.
மணப்பாறை குளத்துல வேர் போடும்.
என் குதிரை மணப்பாறையை சுத்திட்டு வரும் பொழுது உன் முகம் தெரியல எனக்கு, அதான் நான் சொன்னேன். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. குடிக்கிறதுக்கு வேண்டி ஜூஸ் இருக்கா? உன் வீட்டு எல்லைக்கு போனேன் நான், கருப்புசாமி வரேன். அந்த எல்லையில இருக்காரா? அதே மாதிரி 3 ஆண்டு காலங்களாக உடல்நிலையாலும் குடும்பத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய பகையாலும் மனவேதனை அடைந்து இங்க இருப்போமா நம்ம இருக்க மாட்டோமாங்கிற ஒரு குழப்பம் உள்ளத்துல இருக்கு. உண்மையா இல்லையா? கால் விட்டுவோம். ராதாகிருஷ்ணா. சில சமயத்துல அன்ன ஆகாரம் அரிசி சம்பந்தமான விஷயத்துல கூட மனசு ரொம்ப போராடுது. உண்மையா இல்லையா? ஆனாலும் இந்த கஷ்டத்தை தீர்த்து உன்னை சுபிட்சமா வாழ வைக்கிறேன். வேற என்ன வேணும்?
தொழில் கஷ்டமாக இருக்கு, கடன்.
கடனை நான் தீர்த்துட்டேன். இந்தா தொழில் வளமாகியாச்சு. இனி நீ கஷ்டப்பட மாட்டாய். இன்னையிலிருந்து உனக்கு பணம் கிடைக்கும்டா. நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு அறந்தாங்கி,
அறந்தாங்கி வாங்க.
அறந்தாங்கி யாருப்பா? அறந்தாங்கி.
அறந்தாங்கி.
ஆயிரம் எண்ணம் கொண்ட மானிட ஜாதி தன்னை. 3 பேர் இருக்காங்க அறந்தாங்கி வந்து. பாப்பா வா, நல்லா இருக்கியா? என்னடா புரட்சி தலைவர் சிலை எங்க இருக்கு? நீங்க அறந்தாங்கியா? அறந்தாங்கி பஸ் ஸ்டாண்டில் சிலை இருக்கா? என்ன சிலை இருக்கு? இப்போ நான் என்ன பேசணும்? இப்போ கால் வந்துட்டு வா. நான் பசங்க இங்கிருந்து போகுது பதினொன்று. என்னடா தம்பி மனவேவும் வாப்பா பக்கத்துல வாங்க. என்னப்பா வேணும் உங்களுக்கெல்லாம்? உன் பேரு பேருடா? கால் வந்துட்டு வாங்க.
1.75 ஆண்டுகளுக்கு முன்னால அவசியம் இல்லாம பத்திரம் சொந்தமான மனக்குழப்பமும் எதிர்பாராத கடன்களும் இப்பொழுது உருவாகி நாம் அங்கே இருக்கிறது சரியாகுமா அல்லது தொழிலுக்காகவோ பிழைப்புக்காகவோ இடம் மாறக்கூடிய தரவிதி ஏற்பட்டு விடுமா அப்படிங்கிற ஒரு உள்குழப்பம் உங்க உள்ளத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. இதற்கிடையில வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணடியாளுடைய உடலும் மனமும் அடிக்கடி குறைகள் ஏற்பட்டு மன நிம்மதி இழந்துகிட்டு இருக்கிற. இதுக்கு செய்வன வைவன கோளாறு இருக்குமா அல்லது கிரகங்கள் காரணமா அப்படிங்கிற சந்தேகம் உங்க உள்ளத்துல. உண்மையா இல்லையா? காரணம் சொல்றேன். மாந்திரிகத்தால் சில தவறுகள் நடந்ததுண்டு. உன்னுடைய வீட்டுக்கு வலது புறத்துல ஒரு ஓடை ஓடுகிறது, நீர் ஓடை ஓடுகிறது. அந்த ஓடையின் அருகில் சென்று பார்த்தால் கடைசி முனையில 2 மரங்களும் ஒரு முறுக்கு பிரிவும் இருக்கும். அந்த பிரிவை தாண்டி போயிட்டா இன்னொரு கிராமத்துக்கு போகக்கூடிய பாதையாக இருக்கும். அந்த சந்தையில இருந்து ஒரு தீய சக்தியை எழுப்பி பிரச்சனை உருவாக்கப்பட்டது. கால் அண்ணா நல்லா இருக்குதா? நீங்க யாரு? அந்த நிலையிலிருந்து மாற்றமாக்கி உங்களை வாழ வச்சு தந்தா போதுங்களா? வாடா பக்கத்துல இந்தா கடனை தீர்த்து தாரேன், கஷ்டம் இல்லாம வாழ வைக்கிறேன்ப்பா. உன்னுடைய கல்வி தொடரும். ஆனந்தமடைய, ஆனந்தமடைய. அங்கே இருக்கட்டும், வந்து கொடுக்கிறேன். கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு தஞ்சாவூர், தஞ்சாவூர்னு கைதுட்டுறாரு பக்கத்துல வந்துட்டோம்ல.
தஞ்சாவூர், தஞ்சாவூர் வாங்க.
கணவன் மனைவி, கணவன் மனைவியா வந்து யாரு? தஞ்சாவூர்ல இருந்து வரலாம். கால் வந்துடலாம். எங்கே போய்விடும் காலம் அது என்னையும் வாழ வைக்கும். அப்பா என்னப்பா உன் பிள்ளைக்கு என்னப்பா செய்யணும்?
ரெண்டு குழந்தை.
யாருக்கு வேணும் குழந்தை? பக்கத்துல வாங்க. இந்த விரலை பிடி பார்ப்போம். கண்ணை முடிக்கா. இதுவரை குழந்தை இல்லையா? நல்லா பிடிக்கலையே.
பிள்ளைக்காக எடுத்த முயற்சிகள் எல்லாமே இதுவரை வீணாயிடுது. அதனால கருப்பசாமி, நீ என் குலதெய்வம், உன்னைய நம்பி நான் வந்திருக்கேன். என்ன எப்படியாவது எங்களுக்கு நீ காப்பாத்தி கொடுத்து பிள்ளைய கொடுத்துருப்பான்னு கேட்கிறேன். என்ன கால் வந்துட்டு வாங்க. அம்மா, ஒரு சடை விரிச்ச பொம்பளை வாராடா, ஒரு சடை விரித்த ஒரு பெண் தெய்வம் வாராட.
வீட்டில் வீட்டில்.
அப்படியா? அதை கும்பிடுறீங்களா ஒழுங்க? உங்களுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை பிறக்கும், மாரியாத்தான்னு பேரை வச்சுக்கணும். ஆனா எங்களுக்கு அந்த சக்தி எங்க உடம்புல இருக்கான்னு தெரியலையே சாமின்னு உன் பொண்டாட்டி உள்ள சொல்லிக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? அந்த சக்தியை நான் கொடுக்குறேன், உனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை பிறக்கும், அந்த பிள்ளைக்கு மாரியம்மான்னு பேர் வச்சுக்கான். கால் வந்துவான். கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. தாப்பா, இந்த கனி ஒரு நாள் இரவு உங்க உடல்ல புதிய ஒரு உணர்வு சக்தி தோன்றி அந்த இன்பத்துக்கு பின்னால் அது மழலையாக ஜனிக்கும். முருகா நல்லா இந்தாங்க, செல்வத்தோடு இரு மகனே, வாழ்க. வயிறார சாப்பிட்டு போங்கப்பா. கருப்பசாமிக்கு அதே தஞ்சாவூர் விரும்பி கல்யாணம் முடிக்கவா அல்லது எங்கேயாவது அமைஞ்சா கல்யாணம் முடிக்கவா அப்படின்னு ஒருத்தன் கேட்கான். யாரு நீ கல்யாணம் முடிக்கிறியானே? வாங்க. நீர்க்கடுப்பு வந்துச்சா? அதெல்லாம் சரியாயிடுதா? உட்கார்ந்து ஏன்னாவது பீர் அடிக்க சொன்னா அடிக்க வேண்டியதான், நீர்க்கடுப்பு போயிரும்ல. இன்னொருத்தர் கால் வந்துட்டு. கர்ணனை போல கையில கிடைச்ச பொருளை ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்து கொடுத்து பார்த்துட்டேன், யாருமே உனக்கு உதவி செய்யல. அது ஆம்பளையா இருந்தாலும் சரி, பொம்பளையா இருந்தாலும் சரி. ஆனா இப்ப நீ தேடணும்னு நினைச்சு சில பேர்கள்ட்ட முயற்சி பண்ணி அது வீணா போச்சு. அதனால ஒரு கோயில், ஒரு பெரிய இடங்கள், ஒரு பெரியவங்களுடைய உதவியால நம்ம தரத்தை அறிந்து ஒரு சூழ்நிலை கிடைத்து ஏதோ ஒரு பெண் நமக்கு துணையாக கிடைச்சா அதை வச்சு வாழ்ந்துக்கிடலாம்ங்கிற ஒரு எண்ணம் உன் உள்ளத்துல இருக்கு. அதுக்கு தகுந்த உன்னுடைய குலத்தின்படி வேணுமா அல்லது கடவுள் ஏதேனும் ஒரு பெண்ணை கொடுத்தா போதுமா?
பையன் படித்ததுக்கு
ஒண்ணு வேணும். ஆனா அப்படி அமையாதுன்னு உத்தரவுல இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். அப்படி அமையாது. அவன் சேக்கு நினைக்கிற பொண்ணுதான் அந்த கல்யாணத்துல அமையும்,
அது எங்கள் குளத்துல கிடைக்கும்.
கிடைக்காது. அதுக்கு தான் நான் சொன்னேன், நான் விரும்பி நடக்குமா அல்லது பெரியவங்க பார்த்தது நடக்குமான்னு சொல்லி உன்னை வெளியே கூப்பிட்டேன்.
படித்த தொழிலே கிடைச்சா
அப்படி கிடைக்கும். இப்ப நீ நல்ல மனுஷன், கால் வந்துட்டு. அதாவது நல்லா புரிஞ்சுக்கணும், உண்மையை சொல்லணும், விளக்கத்தை சொல்லுவோம். நீங்க எல்லாம் ஏன் குழம்புறீங்க திடீர்னு? நீங்க எல்லாம் நினைச்சீங்கன்னா இவருக்கு தான் கல்யாணம் முடிக்கிறதுக்கு பேசிக்கிட்டு இருக்கோமோ நீங்க நினைச்சுக்கிட்டே
இல்லை, படித்த தொழில் கிடைச்சா சந்தோஷம் தான்.
ஆளை பாக்கின்னு தெரியலையாப்பா.
இல்லை சாமி, படித்த தொழில்
சரி, இவருக்கு யாரும் பெண் கொடுக்க இருக்காங்களா?
இல்லை, பையனுக்கு சாமி, பையன்
உன் பையன் அவன் படித்த வழியில் கல்யாணம் நடக்கும். குலத்தில் மாற்றம் இருக்கும், ஜாதியில மாற்றம் இருக்கும். ஆனா அவன் படிப்புக்கு ஈக்குவலான பெண் கிடைக்கும்.
குளத்தில் கிடைச்சா சந்தோஷம்.
நீங்க அதுல இருந்து விடுதலையாக மாட்டேங்கிறப்பா. இந்தா திருமணம் நடக்கும், பெருமைக்குரியதாக நடக்கும்.
ஒரு முன்னேற்றம் இல்லாமல் இருக்கு.
காது கேட்கல
முன்னேற்றம் இல்லாமல் இருக்கு.
அப்படி சொல்லு. ஆமா, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. புண்ணியமார் பணம் வந்திருக்க, முன்னேறிட்டான் கர்மசாமிக்கு. அப்படியா? யாரு மனைவியை பத்தி யாரோ வருத்தப்பட்டு வந்திருக்காங்க. யாருப்பா?
வரக்கூடிய ஆளு பண்ணி விட்டு
என்ன மனைவிக்கு என்ன?
இல்ல இல்ல பையன்.
ஓ, நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
மனைவியின் உடல்நிலை பற்றி கேட்டு வந்தது யார்? மனைவியின் உடல்நிலை பற்றி கேட்டு வந்தது பைத்தியல் ஒண்ணு தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு ஆள் இருக்காரு. அண்ணாச்சி, ஏமாத்திங்க வந்துடலாம்னு நீங்க நினைக்க கூடாது. என்னது என்ன
தஞ்சாவூர்.
அதை சொல்லல, நான் சொன்ன கேள்விக்கு அவர் புரிஞ்சாரா முதல்ல? அடாடாடாடா கருப்புசாமி, என் கடனும் தீரணும், எனக்கு திருமணமும் நடக்கணும்னு கேட்டு வந்தவங்க. கால் ஒன்று வரலாம். ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி. பாட்டு நல்ல கடை. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. ஆ, உங்க அண்ணன் கல்யாணம் முடிச்சா தானடா நீ கல்யாணம் முடிப்ப. உங்க அண்ணனுக்கு பொண்ணு தேட வேண்டி இருக்கு, இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிய. ஆனா அவனுக்கு இன்னும் 6 மாதத்துல கல்யாணம் நடந்துடும். அதுக்கு பிறகு நீ ஒரு அரை கல்யாணம் ஆயிர மாட்டியா? கால் வந்துட்டு வா. அதுக்கு தகுந்தாற் போல உனக்கு ஒரு பெண்ணை கருப்புசாமி எடுத்து வச்சிருக்கிறேன். ஆனா ஒன்னு அங்கிருந்து ஒரு கோட்டையிலிருந்து வெளியே கொண்டு வரணுமே. எங்கிருந்து கொண்டு வரணும்? ஒரு பெரிய கோட்டையிலிருந்து ஒன்னு வெளியே கொண்டு வரணும். கொண்டு வரணும் வேண்டாமா? ஐப்பசி மாதம் வரை பொறுமையாரு, கடனை தீர்த்து தரேன். ஒரு வருமானம் வருது உனக்கு, வர வச்சு தரேன், புண்ணியமாயிரும். என் கடன்களை தீர்க்க வேண்டும்னு கேட்டு வந்தவங்க யாரு? பொம்பளை பிள்ளை எத்தனை இருக்கு?
3 பிள்ளை பிள்ளைக்கு பேசும் கல்யாணம்.
கால் வந்துட்டு வரலாம். நீங்க யார் அது சத்தம் போடுறது? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு வாசலுக்குள்ள போனேன். வாசலிருந்து வலப்புறத்துல செடிகளும் கொடிகளும் அருமையான பசுமை சோலை போல அழகு வைத்திருக்கிறாய். அந்த இடத்துல விளக்கு போடுறது மாதிரி ஒரு இடத்த அமைக்கணும்னு சொல்லி வீட்டுக்காரம்மா நினைச்சாங்க, அது நடக்கல. கால் வந்துட்டு வரலாம். ஒரு இடங்கள்ல நம்முடைய பணம் போய் லாக் ஆகி கொஞ்ச நாள் வராம நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டது. அந்த பணத்தை நான் வர வச்சு தாரேன். அதே மாதிரி இப்போ 1.75 வருஷமா கொஞ்சம் கடன்களும் மனக்குழப்பமும் இருக்கு, தீர்த்து தாரேன். சென்னையிலிருந்து ஒரு நண்பனின் உதவியை வைத்து உன் வாழ்க்கையில ஒரு உயர்வு நடக்கும்.
பொண்ணுக்கு இங்கே வந்து நான் கல்யாணம் நடந்துச்சு. 4 நாள் ஆகுது. கட்டுமணி வருமானத்து கட்டுமனை காவல் பண்ணி கடன் நிறையா இருக்கு.
அந்த கடத்தையும் தீர்த்து தருவேன், வீட்டையும் மீட்டு தரேன். கல்யாணம் நடக்கும்னு சொல்லி நடந்துருச்சுலா, மீட்டி தந்துட்டேன், போயிட்டு வா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அரோகரா. அடுத்த உத்தரவு பட்டுக்கோட்டை. பட்டுக்கோட்டையா? அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா. அங்காளம்மா இருக்காளா? இருக்காளா? கால் வந்துட்டு வா. உனக்கு எந்த ஊர்? தெற்கூர். யாருக்கு? இன்னும் ஒரு தடவை கால் வந்துட்டாங்க. என்னப்பா அப்படி பாக்குறேன், யார் வச்சிருக்கா? ஒரு கேள்வி கேட்போம். எப்பா உங்க வீட்டு பத்திரம் டாக்குமெண்ட் எல்லாம் எங்க வச்சிருக்கீங்க?
அடகு
எங்க வச்சு எவ்வளவு நாள் ஆச்சு?
2 3 வருஷம் ஆச்சு.
அதெல்லாம் இப்ப மீள முடியாத அளவுக்கு நிலைமை இருந்துகிட்டு இருக்க. அதை மீட்டு தந்தா போதுமா?
அதுக்கு கடனை முடிச்சு கொடுக்கணும்.
கால் வந்துட்டு வா.
இந்த வருஷத்துல உன்னுடைய கடன்கள் தீரும். ஒரு பத்திரத்தை மீட்டு தரேன்.
பையனுக்கு வேலை வேணும்.
கிடைச்சாச்சு, சந்தோஷமா இருக்கு. கருப்பசாமிக்கு அதே பட்டுக்கோட்டை என் பொண்டாட்டிட்ட இழந்த சொத்து கிடைக்குமா கிடைக்காதா? கூட இருக்கவங்களுக்கு சொல்லி சாமி கதையை ஓட்டுதாரு. தாத்தா பொல்லாத தாத்தா நீ. இன்னொரு தரம் கால் பத்தியா விதை எப்படிலாம் வருது. ரொம்ப நாள் வேலை போட்டு இருக்காருன்னு நினைச்சு கூப்பிட்டுருக்காரு அவரு. அதுக்கு நானா பொறுப்பு? சட்டப்படி அந்த சொத்தை பிரச்சனை இல்லாம வாங்கி தந்ததுதான்ப்பா. மருமகனும் சேர்ந்தே செய்ததுதான்ப்பா. நல்லா இருக்கும். வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு பிள்ளைய பத்தி கேட்டு வந்தது யாரு? அண்ணா வாங்க. என்ன பறவைகள்? அருணோதயம். என்ன வர வேண்டும்?
பையனுக்கு பொண்ணு இல்லை இருக்கணும். எனக்கு
பையனுக்கு குழந்தை வேணும்.
இங்கே வந்து வாங்கிட்டு போனோம். சாமி உத்தரவு போட்டுச்சு. ஆஸ்பத்திரியில் ரொம்ப 45.
குழந்தை கிடைக்கும்னு சொன்னதுக்கு தகுந்தாற் போல தோன்றியாச்சா இல்லையா கற்பம்? அதுல ஐஸ்வர்யமா பண்ணி தந்துருந்தேன். வேற என்ன வேணும்?
வந்து சாவு
சாவக்கூடாது. பேரனை எடுத்து கொஞ்சம் வேண்டாமா? கால் வந்துட்டு
கஷ்டம், தாங்க முடியாத கஷ்டம், சீக்கிரமாக சாவு.
கஷ்டப்படக்கூடாது. முருகா இப்போதைக்கு இறக்கப்பட்டு சொல்லாதாடான்னு சொல்லுதீங்களே, அவன் வருத்தப்படுதானே? கண்ணை மூடிக்காப்பா. உலகத்துல பிள்ளைகளுக்கு சொத்து சுகத்தை பிரிக்கும் பொழுது தகப்பன் வஞ்சகம் இல்லாம பிரிக்கணும்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல. உங்க வீட்டுல கரெக்டா நடந்துச்சா தப்பா நடந்துச்சா? யாரு கரெக்டா நடந்தா?
என்ன சொல்றது, அவன் ஒன்றும் தெரியாம கொஞ்சம்
ஏன் கொடுத்திய? ஒன்றும் தெரியாதவனுக்கு கொடுக்கலாம், விவரம் தெரிஞ்சவங்களுக்கு குறைச்சி கொடுக்கணுமா?
விவரம்னா அவன் வேலை செய்யறான்.
அப்படியா? வேலை செய்யிட்டா நீதி தவறிடலாமா?
நேர் தப்பா
அவன் சாவமும் அவன் வேதனையும் உன்னை பிடிச்சி வாட்டுது. கால் வந்துட்டு வா. சரி, அந்த கஷ்டத்தை நீக்கித்தாரேன். எல்லா பிள்ளைகளையும் ஒற்றுமையாக்கி உனக்கு உதவி செய்ய வைக்கேன். தஞ்சமென்று வந்தோரை தழுவிக்கொள்வது என் குணம். பணம் தார, குழந்தையும் கிடைச்சாச்சு. சந்தோஷம்.
வைத்தியம்.
கருப்பசாமிக்கு தாத்தா ஒரு கை விடுறா. இந்த காலத்துல ஒரு பொண்டாட்டிக்கு மேல் ரெண்டு பொண்டாட்டிக்கு மேல் ஒரு பொண்டாட்டிக்கு மேல்.
என்ன உட்கார். என்னடா வேணும் தம்பி?
கல்யாணம்.
இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. கல்யாணம்
பணம் வண்டி வாங்கணும். கல்யாணம்.
போயிட்டு வா. ஆப்ரேஷன். கல்யாணம் முடிச்சாச்சா?
கல்யாணம் ஆகல.
கூட வர பழகு வராங்களா? அதெல்லாம் யாரு? கால் வந்துட்டு வா. கார்த்திகை மாதம் வா. கார்த்திகை மாதத்தில் உனக்கு திருமணம் நடக்கும். அதுக்கு முன்னால் ஒரு வண்டி வாகனம் எடுத்து உன்னை தொழில் நடத்தி தரேன். எல்லாம் வெற்றியாக நடக்கும். என் பேரை போட்டு ஓட்டிக்கா.
இடம் ஒன்று எங்கள் அப்பா.
இப்போதைக்கு உத்தரவு இல்லை. இருக்கு வா, உட்காருங்க.